அனைவருக்கும் வணக்கம். TNTET exam ஆசிரியர் தகுதி தேர்வு தேர்ச்சி பெற வேண்டிய கட்டாயம் ஒவ்வொரு படித்த பிஎட் முடித்த ஆசிரியர்கள் அனைவருக்குமே இது வந்து பொருந்தும். ஏன்னா தமிழகத்தில் வந்து அரசு மற்றும் தனியார் பள்ளிகள், அரசு உதவி பெறும் பள்ளிகள்லாம் பார்த்திங்கன்னா ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவங்களை தான் நியமிக்கணும் அப்படிங்கிற ஒரு முன்பே ஒரு சொல்லியிருந்தாங்க. பட் ஆனால் அதில் இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணுறதுல பல்வேறு குளறுபடிகள் இருந்தது. அதனால் அதை வந்து இம்ப்ளிமெண்டேஷன் பண்ண முடியல. சரி, சப்போஸ் இப்போ நாளுக்கு நாள் புதிய புதிய அறிவிப்புகளை வந்துட்டு தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது நிச்சயம் பின்ன வருங்காலங்களில் எந்த விதமான மாற்றங்கள் வேணாலும் வரலாம். அதனால தான் நான் சொல்கிறேன், நீங்கள் வந்து ஒரு தகுதி தேர்வு எழுதி தேர்ச்சி பெற வேண்டிய கட்டாயம் வந்து உங்களுக்கு இருக்குது. முன்பு பார்த்திங்கன்னா ஆசிரியர் தகுதி தேர்வோட சான்றிதழ் 7 ஆண்டுகள் செல்லுபடியாகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. வேணும்னா உங்களுடைய மதிப்பெண்களை வந்து அவ்வப்போது எழுதி உயர்த்தி கொள்ளலாம் அப்படிங்கிறது இருந்தது. அப்போ வந்து வெயிட்டேஜ் மெத்தட் ஃபாலோ பண்ணாங்க. அதன் பிறகு பார்த்திங்கன்னா இப்போதைக்கு சமீபத்தில் அறிவிப்பில் வந்து NCTE அதில் விதிகளில் திருத்தம் கொண்டு வந்துட்டாங்க. ஆசிரியர் தகுதி தேர்வு சான்றிதழ்கள் ஆயுட்காலம் முழுவதும் செல்லும் அப்படிங்கிற ஒரு லைஃப் டைமாக சேஞ்ச் பண்ணிட்டோம் அப்படிங்கிற ஒரு இன்டிமேஷன் கொடுத்தாங்க. அதே போல் நிச்சயம் ஏற்கனவே முன்பு தேர்ச்சி பெற்றிருந்தவங்க, அதாவது 2000 ஏற்கனவே இந்த அறிவிப்புக்கு முன்பு எழுதி தேர்ச்சி பெற்றவங்களுக்கும் நாங்கள் வந்து சட்ட ஆலோசனைகளை கலந்தாலோசித்து விரைவில் அவங்களுக்கும் ஒரு நல்ல முடிவு எடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இனிமேல் எழுதி தேர்ச்சி பெற்றவங்களுக்கு சான்றிதழ்லேயே ஆயுட்காலம், சர்டிஃபிகேட்டோட வேலிடிட்டி லைஃப் லாங் அப்படிங்கிற மாதிரி தான் மென்ஷன் பண்ணி தான் கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி தெளிவாக சொல்லிட்டாங்க. அதனால் ஏற்கனவே எழுதி தேர்ச்சி பெற்றவங்களுக்கு நிச்சயம் அதில் அந்த இது கொடுப்பாங்க, நிச்சயம் கொடுக்கணுங்கிறது தான் எல்லாருடைய கோரிக்கை, என்னுடைய கோரிக்கையும் அதுதான். அதனால் நீங்களும் அச்சம் கொள்ள தேவையில்லை, சரிங்களா? இப்போ எந்த வடிவில் கொடுக்கலாம் அப்படிங்கிற எந்த பாசிபிலிட்டி எப்படி இருக்குங்கிறதுக்காக தான் அவங்க கலந்தாலோசிச்சுட்டு இருக்காங்க. அதையும் நான் அந்த இடத்துல பதிவு பண்ண விரும்புகிறேன். அதே போல் இப்போ நீங்கள் வந்து ஜஸ்ட்டு ஒரு எலிஜிபிள், அவ்வளோதான் நான் உங்களை கேட்குறேன். எலிஜிபிள் ஆகிட்டு நீங்கள் சான்றிதழ் வாங்கி வச்சுக்கிங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அதன் பிறகு நீங்கள் அந்த எக்ஸாமுக்கு படிக்க போகிறது இல்லை. அதன் பிறகு நீங்கள் பிஜிடிஆர்பியா அதை மட்டும் படிங்க, பாலிடெக்னிக் டிஆர்பியா அதை மட்டும் படிக்கலாம், இல்லை உங்களுக்கு காம்படிட்டிவ் எக்ஸாமா அது மட்டும் படிச்சுக்கலாம். இப்போ நான் வந்து என்ன சொல்கிறேன், ஒரு ஜஸ்ட் ஒரு எலிஜிபிலிட்டி எக்ஸாம் தான், சரிங்களா? இன்னும் இப்போ நிறைய பேர் நண்பர்கள்லாம் வந்து ஏற்கனவே போன வீடியோவில் கேட்டாங்க, ஒரே ஒரு எக்ஸாமில் எய்ம் பண்ணி படித்தா மட்டும்தான் வேலைக்கு போக முடியும். உங்களை போல், அதாவது நீங்கள் சொல்கிற போல் நான் வந்து நோட்டிஃபிகேஷன் வரும்போது மற்ற தேர்வு எல்லா விதமான தேர்வுகளையும் முயற்சி செய்யுங்கன்னு நான் சொல்லியிருந்தேன். அது டிஎன்பிஎஸ்சியாக இருந்தாலும் சரி தான், லேப் அசிஸ்டண்ட்டாக இருந்தாலும் சரி தான், இல்லை விஓ எந்த எக்ஸாமாக இருந்தாலும் முயற்சி செய்யுங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்ததுக்கு நண்பர் சொல்லியிருந்தாங்க, இல்லை ஒரே எக்ஸாமில் கான்சன்ட்ரேஷன் பண்ணால் தான் அதில் பாஸ் பண்ண முடியும், நாங்கள் எல்லா எக்ஸாம்லேயும் போனோம்னா எதுலேயுமே பாஸ் பண்ண முடியாது, எல்லாத்துலேயுமே ஃபெயில் ஆகிடுவோம் அப்படிங்கிற ஒரு பதிவை வந்து நண்பர் வந்து பதிவிட்டிருந்தாங்க. நிச்சயம் நான் வந்து அவங்க கருத்தை வந்து ஏற்றுக்கிறேன், சரிங்களா? அது வந்து எல்லாராலையுமே எல்லா விதமான எக்ஸாம்லேயும் படிச்சுட்டு முடியுமாங்கிறது முடியாது, உண்மைதான். அது வந்து நான் இல்லைன்னு மாற்று கருத்தே கிடையாது. அந்த என்னோட நான் நண்பர் சொன்ன பதிலுக்கு பதிவுக்கு வந்து நன்றி தான்.
ஆனால் நான் வந்து என்ன சொல்கிறேன், இப்போ அவங்க சொன்ன நண்பர் சொன்ன பதிவு அத்தனையும் உண்மை. ஆனால் சரி, இப்போ அந்த ஒரு தேர்வு வந்து நம்ம எதிர்பார்த்து காத்துட்ருக்கோம், சரிங்களா? இப்போ நீங்கள் வந்து ஆல்ரெடி இப்போ பிஜிடிஆர்பி வரும்னு எதிர்பார்க்குறவங்களாம் என்ன செய்வீங்கன்னா, இப்போ ஓரளவு உங்களுக்கு வந்து அந்த 10 யூனிட்ஸ் வந்து ஜஸ்ட்டு கொஞ்சமாவது படித்து ஓரளவு உங்களுக்கு அதில் நாலேஜபிள் இருக்கும், நிச்சயம் படித்து முடிச்சிருப்பீங்க ஓரளவு. அதாவது ஃபுல்லாக படிக்க முடியலனாலும் நிச்சயம் கம்ப்ளீட் பண்ணியிருப்பீங்க. இப்போ தேர்வுக்கு வந்து எப்போ வரும்னு வந்து காத்துட்டே இருக்கணும். சரி, நம்ம வந்து இலவு காத்த கிளி போல் இப்போ இந்த மாதம் வருமா, அடுத்த மாதம் வருமா, அதுக்கு அடுத்த மாதம் வருமா, அதுக்கு அடுத்த மாதம் வருமா, இப்படி இப்படி காத்துக்கிட்டே போயிட்டே இருந்தால் லைஃப் என்னங்க வருது? அதை தான் நான் சொன்னேன், வரும்போது பார்த்துக்குமே நிச்சயம் அந்த ஒரு எக்ஸாம் மட்டும் நல்லா படிங்க, தப்பே சொல்ல. ஒரு ஆண்டு வரைக்கும் வரவே எக்ஸாமே வரல அப்படின்னா அடுத்த ஆண்டு தான் எக்ஸாம் வருதுன்னா நீங்கள் என்ன செய்வீங்க? அப்போ என்ன செய்ய போகிறோம்? சரி, ஒரு வருஷம் வரைக்கும் பரவாயில்ல, வீட்டில் நம்ம அதுக்கே படிச்சுட்ருப்போம், வரும்போது பாஸ் பண்ணிக்குவோம் 3 வருஷம் கழிச்சு வந்தாலும். அப்படிலாம் நினைக்காதீங்க நண்பர். ஏன்னா நீங்கள் ஏற்கனவே படிச்சுட்டீங்க அந்த தேர்வுக்கு, போதும் உங்களுக்கு வந்து போதுமான அளவு வந்து நாலேஜ் கிடச்சிச்சு. நான் என்ன சொல்கிறேன், இப்போ TET exam பார்த்தீங்கன்னா வரப்போது சும்மா என்ன படிக்க போகிறீங்க? எவ்வளோ நம்ம படித்தாலும் நம்ம என்ன ஆசிரியருங்க, நம்மளுக்கு என்ன மறக்கவோ போகுது? ஏன்னா மாணவர்களை நம்ம ரீசன் சொல்கிறதுக்கு இது படித்தா அது மறந்துடும், அது படித்தா இது மறந்துடும், அதெல்லாம் என்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. ஏன்னா என்னுடைய அனுபவத்தில் நான் வந்து TET exam ஃபஸ்ட்டு பாஸ் பண்ணதோடு சரி, அதன் பிறகு டெட்டுக்கே அந்த நாலேஜை வச்சு லேப் அசிஸ்டன்ட் குரூப் 4 அடுத்து நடந்த 2017 பிஜிடிஆர்பி பாஸ் பண்ணும்போது அதே வருஷத்தில் நடந்த டெட் எக்ஸாமும் நான் ஒரு ரெண்டும் அட் அ டைமில் சேம் டைம் கிளியர் பண்ணேன். ஓகேங்களா? 91 மார்க் டெட்டு பேப்பர் 2 எடுத்தேன். அப்பயுமே எதுவுமே ப்ரிப்பரேஷனும் இல்லாத என்னால் எப்படி எடுக்க முடிஞ்சதுன்னா, நான் ஏற்கனவே படித்த என்னுடைய பட்டறிவு தான் ஞாபகம். ஏற்கனவே படிக்கும்போது நான் ஆர்வத்தோடு இன்ட்ரெஸ்ட்டோடு படிச்சுட்டேன், எனக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லும் ஞாபகம் இருந்தது. ஓகேங்களா? அதை தான் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். நான் வந்து உங்களை எல்லா தேர்வுக்கும் படித்து குழம்பவே சொல்லுங்க பிரதர், யாருமே தப்பாக எடுத்துக்காதீங்க. அதை போல் உங்களுக்கு என்ன வருதோ செய்யுங்க பிரதர். நான் யாருமே எதுவுமே இப்படி தான் பண்ணணும் சொல்லவே மாட்டேன் பிரதர். நான் வந்து ஒரு டிப்ஸு கொடுப்பேன், அவ்வளோதான் என்னால் முடிஞ்சது. உங்களுக்கு அறிவுரைலாம் கொடுக்குற அளவுக்கு எனக்கு தகுதி இல்லை, சரிங்களா? நான் வந்து எனக்கு தெரிஞ்ச ஐடியா சொல்கிறேன். டிஆர்பி மட்டும்தான் எழுதுவேன் அப்படின்னு தயவு செய்து வேணாம் பிரதர். அது வந்து நல்ல விஷயம். முன்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஆண்டும் எக்ஸாம் வந்துகிட்டே இருந்தது. நீங்கள் சொல்கிறதெல்லாம் நியாயம்தான், நான் வந்து ஏற்றுப்பேன். ஆனால் இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த எக்ஸாம் எப்போ வரும்னே சொல்ல முடியல. அரசாங்கம் வந்து நாளுக்கு நாள் ஒரு நிலைப்பாடு எடுக்கிறாங்க. அப்படிங்கும்போது நம்ம என்ன செய்ய போகிறோம்? சரி, அது வந்து படித்து முடிச்சிட்டீங்க, நீங்கள் அப்பப்போ டெய்லி இதுக்கு படிக்கும்போது அதுவும் படிச்சுட்டுங்க பிரதர், தப்பே இல்லைல்ல. இது என்ன இப்போ ஸ்கூல் புக்கு தானே பிரதர். நம்ம ஒரு ப்ரைவேட் ஸ்கூலுக்கு போகணுன்னா நீங்கள் உங்கள் மேஜர் மட்டும் எடுக்க போகிறீங்க, மற்ற மேஜர்லாம் எடுக்கிறதில்ல அப்படி நினச்சிக்கிங்களே. படிக்கிறதுல என்னங்க பிரதர் தவறு? அப்படிலாம் தவறே இல்லை. நீங்கள் 6 to நான் தான் சொன்ன மாதிரி தமிழை வந்து நல்லா தெளிவாக படிங்க. நீங்கள் வந்து நான் எதுக்கு TET exam படிக்க சொல்கிறேன்னா, நீங்கள் டெட்டு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லு படிச்சுட்டாலே ஆட்டோமேட்டிக்காகவே நீங்கள் லேபர்ஸ் நடந்தாலும் சரி தான், குரூப் டிஎன்பிஎஸ்சியில் எல்லாத்துலேயும் கிளியர் பண்ணுவீங்க நிச்சயம். நான் அடித்து சொல்லுவேன். ஆனால் என்ன எக்ஸ்ட்ரா நீங்கள் சோசியல் சயின்ஸ் படிக்கணும், அந்த சோசியல் சயின்ஸ் மேஜர்லாம் மேக்ஸ் சயின்ஸ் படிக்கணும். இவ்வளோ தாங்க வித்தியாசம். நீங்கள் நான் சொன்னதை செஞ்சு பாருங்கள், நிச்சயம் நடக்கும், உங்களால் முடியும். நீங்கள் பாலிடெக்னிக் டிஆர்பி பிஜிடிஆர்பி படிக்கிறவங்க தொடர்ந்து படிச்சுட்டே இருங்க. நான் வந்து அதை ஸ்டாப் பண்ணவே சொல்ல மாட்டேன் நிச்சயமாக.
நான் என்ன சொல்கிறேன், வரும் எப்போ வரும்னே தெரியாத போது நம்ம அப்போ ஒரு அறிகுறி வரும்போது நம்ம முழுசாக இறங்கிடலாம். ஏன்னா இப்போ ஓரளவுக்கு படித்து முடிச்சிட்டிங்களே, முடிச்சதே அப்புறம் சரி வரட்டும் வரட்டும்னு வெயிட் பண்ணிகிட்டே இருக்கக்கூடாது பிரதர். அந்த வெயிட் பண்ணுற டைம்லேச்சும் படிக்கலாம்ல மற்றதை. அதனால் தவறு இல்லை. அதனால் நான் சொல்கிறது தவறு இருந்தாலும் என்ன மன்னிச்சிடுங்க. ஏன்னா நான் உங்களுக்கு அறிவுரை கொடுக்குற அளவுக்கு எனக்கு இன்னும் தகுதியும் இல்லை, வயதும் இல்லை. சரி, எனக்கு தெரிஞ்சதை ஒரு நண்பனுங்கிற முறையில் நான் வந்து மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதே போல் இப்போ உங்களால் எப்படி தேர்ச்சி பெற வேண்டிய நான் கட்டாயம் சொல்லிட்டேன். ஏன்னா வருங்காலங்களில் என்ன விதமான அறிவிப்பு வேணாலும் கொடுக்கலாம் பிரதர். அதனால் நீங்கள் பிரதர் சிஸ்டர் எல்லாருக்குமே நான் சொல்கிறேன், நிச்சயம் தனியார் பள்ளிகளில் டெட்டு படித்தவங்களை இத்தனை பர்சன்டேஜ் இருக்குன்னு சொன்னாலும் மாற்று கருத்து இல்லை. எய்டட் ஸ்கூலில் போஸ்டிங் அவங்க போட்டாலும் பிரச்சனை இல்லை. அப்போ எவ்வளோ வேணாலும் ஒரு வாய்ப்புகள் வரும், உருவாகலாம். ஆனால் நம்ம என்ன செய்யணும், ஜஸ்ட் ஒரு எலிஜிபிலிட்டி ஆகி வச்சு முடிச்சிருங்க. அதன் பிறகு உங்கள் மேஜர் தானே வரப்போகுது, அப்போ நீங்கள் தானே கிங்கு. அப்போ ஜஸ்ட் ஒரு எலிஜிபிலிட்டி ஆகிறதுல தவறே கிடையாது நண்பா. அதனால் தயவுசெய்து எல்லாருமே எலிஜிபிலிட்டி எக்ஸாம் பாஸ் பண்ணுங்கள். சகோதர சகோதரிகளுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள் தான் சொல்கிறேன். நான் வந்து எல்லா எக்ஸாமும் உங்களை ட்ரை பண்ணிவிட்டு எல்லாத்துலேயும் ஃபெயில் ஆகும் அந்த மாதிரி தவறான எண்ணத்தில் நான் சொல்லவே இல்லைங்க. நீங்கள் வந்து அது வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணாதீங்க. டெய்லி இந்த பிஜிக்கு படிச்சுட்டே இருங்க, தப்பே கிடையாது. என்னங்க எக்ஸ்ட்ரா படிக்கிறதுல நம்ம ஒன்றும் தப்பு இல்லை. ஸ்டூடெண்ட்ஸ் மாரி என்ன நம்ம வந்து காரணம் சொல்ல தேவையில்ல. ஆனால் டெட்டு கம்பல்சரி படிச்சிருங்க. படிச்சுட்டா உங்களுக்கு எல்லா எக்ஸாமும் அடிச்சிடலாம். அதை தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். அதுபோல் பாஸ் பண்ண முடியுமா? நிச்சயம் முடியுங்க. நான் அது 2 எக்ஸாம் எழுதிட்டாலே 3வது எக்ஸாம் இப்படி தான் வரும் அப்படிங்கிற கான்ஃபிடென்ட் எனக்குள்ளே வந்துச்சு. 2 எக்ஸாம் எழுதுனா 3வது அப்போ இந்த தமிழ்னா இந்த மாதிரி தான் கேட்பாங்க அப்படிங்கிற ஒரு மனசுக்குள்ளே வரும். நீங்கள் படிக்கவே இல்லைனாலும் பாஸ் பண்ணுவீங்க. அப்போ அந்த அளவுக்கு உங்களை நீங்களே உயர்த்திக்குவீங்க. நிச்சயம் முடியும். அதான் சொல்கிறேன், இன்ட்ரெஸ்ட்டோட படிங்க. தமிழை வந்து நல்லா தெள்ள தெளிவாக படிங்க. 6 to 12 வரைக்கும் ஃபிங்கர் டிப்பில் வச்சுருந்தீங்கன்னா நிச்சயம் உங்களால் 30க்கு 25க்கு மேலே எடுத்துடலாம். அடுத்தது வந்து கணிதம். நான் இப்போ வந்து சயின்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் தான் சொல்லிகிட்டு இருக்கேன். மேக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 30க்கு 25க்கு குறையாத நிச்சயம் எடுக்கலாம். ஆப்டிடியூடும் படிச்சுக்கணும், ஸ்கூல் புக்கும் படிச்சுக்கணும், சரிங்களா? ஏன்னா இப்போ வந்து +1 +2லேருந்து ஒரு சில இதெல்லாம் வருது. அது நீங்கள் வந்து மேக்ஸ் படித்தவங்கள்ட்ட ஏற்கனவே ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் வச்சுட்டு பாருங்கள். 10 மார்க்ஸ்லாம் கேட்க மாட்டாங்க, சும்மா ஜஸ்ட்டு ஒரு டெஃபினேஷன் இந்த மாதிரி தான் கேட்குறாங்க. அதனால் மேக்ஸையும் தமிழையும் நம்பி போங்க. நிச்சயம் நீங்கள் வந்து ஜஸ்ட்டு பாஸ் பண்ணுறதுக்கு நான் வழியை சொல்கிறேன். இது ரெண்டுத்தையும் நீங்கள் தெளிவாக படிச்சுட்டு போயிட்டாலே, ஏன்னா மீதி வந்து பார்த்திங்கன்னா இது இங்கிலீஷாக இருந்தாலும் சரி தான், இல்லை உளவியல் பிரிவாக இருந்தாலும் சரி தான், இல்லை சயின்ஸாக இருந்தாலுமே உங்களுக்கு நிச்சயம் நீங்கள் எடுத்துருவீங்க. நான் சொல்கிறது வந்து இந்த மினிமம் 82 மார்க்கு நிச்சயம் உங்களால் முடியும். தமிழையும் மேக்ஸையும் நம்பி போங்க. இந்த ஆண்டு எப்போ நடத்தினாலும் சரி தான், இல்லை அடுத்த ஆண்டு 2021 TET exam வச்சாலும் எழுதக்கூடிய அத்தனை நபர்களுமே தேர்ச்சி பெறத்துக்கு என்னுடைய வாழ்த்துக்களை வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன். ஓகேங்களா? அரசாங்கமே எல்லாருமே நீங்கள் தேர்ச்சி பெறணும், அதுதான் என்னுடைய ஆசை. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா நிச்சயம் வெற்றி அடைஞ்சிடலாம். இதுதான் என்னுடைய டெட்டு தேர்வில் என்னுடைய வெற்றி பெற்ற அனுபவம் நண்பர்களே. அதனால் இதை நான் சொல்கிறதுல ஏதாவது மிஸ்டேக் இருந்தாலும் நான் உங்கள்கிட்ட சாரி கேட்டுக்கிறேன். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.